அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பலத்த கிருபை இந்த நாளின் விடியலை காண்பதற்கு நீர் எங்களுக்கு தயவு புரிந்தீர். நன்றி ஆண்டவரே. வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து நல்ல ஈவுகளினாலே நாங்கள் உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்த வந்திருக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய சமாதானம் தங்கியிருக்க அருள் புரியும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த வியாழக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளிலும் இந்த லோகத்தில் எத்தனையோ விதமான இயற்கையின் சீற்றங்கள் ஏற்படுகிறது, எத்தனையோ விதமான போர்கள் ஏற்படுகிறது. சமீபத்தில் கூட இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்து முடிந்து விட்டதை நாம் பார்க்கிறோம். காரணமில்லாத அவசியமில்லாத சில சம்பவங்கள் நம்மை அழிவை காண்பதற்கு ஒப்பு கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். இவைகளுக்கெல்லாம் என்ன காரணம்? யார் காரணம்? இந்த சம்பவங்கள் எல்லாம் தேவனுடைய தீர்மானத்தின்படி தான் நடக்கிறதா என்பதை யோசித்து பார்ப்போம். வேதம் இப்படி சொல்லுகிறது. புலம்பல் மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். உன்னதமானவருடைய வாயிலிருந்து தீமையும் நன்மையும் புறப்படுகிறது இல்லையோ? உன்னதமான வா உன்னதமானவருடைய வாயிலிருந்து தீமையும் நன்மையும் புறப்படுகிறது இல்லையோ என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் நாம் வாசிப்போம் என்றால் அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஐந்து ஏழு சொல்லுகிறது, ஒளியை படைத்து இருளையும் உண்டாக்குகிறவர், சமாதானத்தை படைத்து தீங்கையும் உண்டாக்குகிறவர் நானே, கர்த்தராகிய நானே இவைகளையெல்லாம் செய்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஒளியை படைத்து தீங்கையும் உண்டாக்குகிற இருளையும் உண்டாக்குகிற தேவன் நான் தான். சமாதானத்தை படைத்து உங்களுக்கு தீங்கை உண்டாக்குகிற கர்த்தர் நானே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்புள்ள தேவன் இந்த உலகத்தின் சமாதான குறைவுக்கு காரணமாய் இருப்பாரா?
என்று வேதம் இப்படி சொல்லுகிறது என்று ஒரு கேள்வி நமக்குள் எழும்பலாம். அன்பு தெய்வம் இந்த தீமைகளுக்கு அனுமதிக்கிறாரே ஏன்? அவருடைய காரியம் இல்லாமல் வேதாகமத்தில் எந்த ஒரு சம்பவமும் நடைபெறாது என்பதை இங்கு ஆண்டவர் சொல்லுகிறாரே, எப்படி? யோபுவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிப்போம் என்றால், அங்கு யோபு தன்னுடைய மனைவியை பார்த்து, கர்த்தருடைய கரத்தில் நன்மையை பெற்ற நாம் தீமை பெறாமல் இருக்கலாமா என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, அப்படி என்றால் நன்மைக்கும் தீமைக்கும் அவர் காரணர். நன்மை வந்தாலும் அவர்தான், தீமை வந்தாலும் அவர்தான். அவருடைய சித்தம் இல்லாமல் இந்த லோகத்தில் எந்தவித தீமையும் நடக்காது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமோஸின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிப்போம் என்றால், ஊரில் எக்காளம் ஊதினால் ஜனங்கள் கலங்காதிருப்பார்களோ? கர்த்தருடைய செயல் இல்லாமல் ஊரில் தீங்கு உண்டாகுமோ என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். அவர் சித்தம் இல்லாமல் ஊரில் தீங்கு உண்டாகாது. அவர் சித்தம் இல்லாமல் தேசத்தில் எக்காளம் ஊதப்படாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சற்று யோசித்து பார்ப்போம். நமக்குள்ளான வாழ்க்கையின் ஜீவிதங்கள் எப்படி நம்மை பலப்படுத்துகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் இவைகளை மன்னித்து விட்டிருக்கலாமே, ஏன் தீங்குக்கு கஷ்டப்பட வேண்டும் என்று அவர் நம்மீது அவ்வளவு பெரிய பாரத்தை சுமத்துகிறார் என்று யோசித்து பார்த்தால், ஆண்டவர் சொல்லுகிறார் ஏசாயா முப்பத்தி ஆறு பத்திலே, இப்பொழுதும் கர்த்தருடைய கட்டளை இல்லாமல் இந்த தேசத்தை அழிக்க வந்தேனோ? இந்த தேசத்துக்கு விரோதமாக போய் அதை அழித்து போடு என்று கர்த்தர் என்னோட சொன்னாரே என்று சொன்னார். அன்பு பிள்ளைகளே, ஒரு தேசத்தை அழிப்பதற்கு ஆண்டவர் கட்டளை இடுகிறார். ஒரு தேசத்தை காப்பதற்கு அவருடைய கரமும் செயல்படுகிறது. அப்படி என்றால் இந்த அழிவிற்கு காரணம் என்ன?
அன்பு பிள்ளைகளே, அது வேதம் சொல்லுகிறது, நாம் மனம் திரும்பாமல் தேவனுக்கு விரோதமான செயல்களை செய்கிறபடியால் இந்த சம்பவங்கள் நமக்குள்ளாக நடக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். புலம்பலின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் அங்கு முப்பத்தி ஏழாவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், ஆண்டவர் கட்டளையிடாதிருக்க காரியம் சம்பவிக்கும் என்று சொல்லுகிறவன் யார்? ஆண்டவர் சொல்லாமல் இந்த தோச இந்த தேசத்தில் எந்தவித காரியமும் நடக்காது என்று நாம் அறிய வேண்டும். ஆண்டவர் கட்டளையினால்தான் இந்த சம்பவங்கள் நடக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் சொல்லாமல் இந்த லோகத்தில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கும் என்று யார் சொல்ல முடியும்? எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று நம்முடைய வாழ்க்கையின் ஜீவிதத்திலே நாம் ஆண்டவருக்குள் படுகிற பிரயாசங்களின் பலன்களை நாம் எப்படியெல்லாம் எதிர்பார்க்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் நாம் தேவ அனுகூலத்தில் நம்முடைய காரியங்களை குறித்து நாம் சிந்திக்கும்போது அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை ரெண்டு நாளாகம புஸ்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால் அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். ரெண்டு நாளாகம புஸ்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம், போக மனதானால் நீர் போம், காரியத்தை நடத்தும், யுத்தத்திற்கு திடன் கொண்டு நில்லும், தேவன் உம்மை சத்துருவுக்கு முன்பாக விழப்பண்ணுவார், ஒத்தாசை செய்யவும் விழப்பண்ணவும் தேவனாலே ஆகும் என்றார். நீ விரும்பினால் நீ போய் யுத்தம் செய், ஏனென்றால் காரியத்தை நடத்துகிறவர் அவர்தான். அவராலே ஒருவனை விழப்பண்ணவும் ஒருவனுக்கு ஒத்தாசை செய்யவும் கூடும் என்று இங்கு வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த அனுகூலங்களை நாம் எப்படி எதிர்பார்க்கிறோம் என்பதை யோசித்து கர்த்தருக்கு ஏற்ற சிட்சையிலே நம்முடைய காலங்கள் தேவனுக்கு மகிமை கொடுக்கக்கூடியதாய் காணப்பட தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோம். எல்லாம் வல்ல ஆண்டவர் தான் நம்மிலே இப்படிப்பட்ட நன்மை தீமையை இருளையும் உண்டாக்கி வெளிச்சத்தையும் படைக்கிற கர்த்தர் நானே.
சமாதானத்தை படைத்து தீங்கை உண்டாக்குகிறவர் கர்த்தர் நானே என்றுதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவன் அன்புள்ளவர் தான். ஆனால் அதே சமயம் அவருக்கு இன்னொரு பெயர் உண்டு, எரிச்சலுள்ள தேவன் என்று சொல்லுகிறார். அவர் பட்சிக்கிற அக்கினி என்று வேதம் சொல்லுகிறது. இந்த அவர் கண்டிதம் உள்ளவர் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அவர் பாவிகளை ஒரு நாளும் குற்றமற்றவர்களாக விடார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த அனுபவத்திலே இந்த காலை வேளையில் நாம் தேவன் அன்புள்ளவர் அன்புள்ளவர் என்று நாம் தவறுகள் செய்து அவருடைய மகிமைக்கு எதிரடையாக நாம் செய்கைகளை செய்து வருகிறோம். அன்பு பிள்ளைகளே, அந்த தவறுகளை நிறுத்துவதற்குத்தான் அவர் இந்த தேசத்தில் இப்படிப்பட்ட செய்கைகளை அனுமதிக்கிறார் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. இனிமேலும் நம்முடைய வாழ்க்கையில் இந்த அனுபவத்தை விட்டு வழிவிலகி செல்லாதபடி நம்மை காத்துக்கொள்ள தேவ சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து இந்த நாளின் சத்தியம் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மனமாற்றத்தை கொடுக்கும் என்பதை நாங்கள் நம்பி, தேவனுடைய கரத்தில் விழுகிறது அதி பயங்கரமாமே என்று பவுல் சொன்னது போல ஆண்டவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் இருந்து காத்துக்கொள்ளும். கர்த்தரோடு போர் செய்கிறவர்களாய் நீங்கள் காணப்படாதபடி இருங்கள் என்று பவுல் சொன்னது போல அந்த வாச வார்த்தைகளுக்கு நாங்கள் ஈடாக இணையாக எந்தவித தவறுகளையும் செய்யாத பிள்ளைகளாக எங்களுக்கு உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கரம் இருந்து பாதுகாத்து கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட இந்த வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய சமாதானத்தை உண்டு பண்ணும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். தொடர்ந்து கர்த்தருக்குள் நாம் நல்ல அனுபவத்தை பெற்று அவருக்குள் எந்தவித மாசற்ற குணங்கள் நம்மிடத்தில் காணப்படாதபடி நம்மை தேவனுக்குள் ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த நாளின் வாழ்த்துக்களை தெரிவித்து மீண்டும் நாளை சந்திப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. உங்கள் போதகர் ஜி கே Robert.